ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Norway ல இப்ப சம்மர் தொடங்கியாச்சு. எல்லா கடைகள்லயும் பாத்தீங்கன்னா சம்மர் ட்ரெஸ்ஸுக்கு ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. H&Mல பாத்தீங்கன்னா 70%க்கு மேலேயே ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. வந்து H&Mல இருந்து கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். அதை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இது ஒரு மெடி ட்ரெஸ் வாங்கினேன். அது கூடால போடுறதுக்கு டிஷர்ட்டும் வாங்கினேன்.
சைஸ் ப்ராப்ளங்கிறதுனால இதை திருப்பி கொடுத்துருவேன். ரெண்டோட ப்ரைஸும் 150 நோக்கு வரும்.
உங்களுக்கு இந்த Dress பிடிச்சிருந்தா H&M சைட்ல போயிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது ரியாவுக்கு மூணு டிஷர்ட். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 80 நோக்கு. இது ஆரோனுக்கு வாங்கினேன், வெறும் 19 நோக்கு தான். இதாங்க சூப்பரான ஆஃபர்ல வாங்கினேன். இதோட பிரைஸ் வெறும் 119 நோக்கு தான். இதோட ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா 440 நோக்கு. பாத்தீங்களா, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. என்னோட ஹஸ்பண்டுக்காக வாங்கினேன், அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்பவும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஆஃபரை மிஸ் பண்ணாம நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க.